வெற்றியோ தோல்வியோ தனித்துத்தான். காரணம், நாங்கள் இந்த மண்ணின் பிள்ளைகள். என் மக்களிடத்தில் இருந்தே என் மக்களுக்காக வந்தவர்கள்.
சீமானின் இந்த எழுச்சிமிகு பரப்புரைகள் தான் மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் நாம் தமிழர் கட்சியை ஒரு புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் நாம் தமிழர் கட்சி முப்பத்தைந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்துள்ளதை கட்சி தொண்டர்கள் சமூக ஊடகங்களில் கொண்டாடி தீர்த்து வருகின்றனர். விவசாய சின்னம் கிடைக்காத போதிலும் கிடைத்த மைக் சின்னத்தை வைத்து இந்த இமாலய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman.
மக்களோடு மக்களாக முதன் முதலாக நின்றவன் இந்த மகன்தான்.
தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகளை ஊக்குவிக்க தவறிய ஒரு திட்டத்தை முன்னெடுத்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் seeman. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட நாற்பது வேட்பாளர்களில் ஐம்பது சதவீதம் பேர், அதாவது இருபது பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் பெற்றிருக்கும் வாக்குகள் பலரையும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் பட வைத்திருக்கின்றன. சில தொகுதிகளில் பிரதான தேசிய கட்சியான பாஜகவையும் மாநில கட்சிகளான அதிமுக, பாமகவையும் பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. சென்னை, சிதம்பரம், திருச்சி உள்ளிட்ட இருபத்தி ஏழு தொகுதிகளில் நான்காவது இடத்தில் உள்ள நாம் தமிழர் கட்சி ஈரோடு, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம் ஆகிய தொகுதிகளில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட மரியா ஜெனிஃபர் முப்பத்தெட்டாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அதிமுகவின் பசிலியா நஸ்ரத்தை விட சுமார் நான்காயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று பட்டியலில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் அதிமுகவுக்கும் நான்காம் இடத்தில் இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வெறும் இரண்டாயிரத்து ஐநூறு வாக்குகள் தான் வித்தியாசம். மேலும் நாகப்பட்டினத்தில் நாம் தமிழர் கட்சியின் கார்த்திகா ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் பெற்று பாஜகவை பின்னுக்கு தள்ளியுள்ளார். கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிட்ட வீரப்பனின் மகள் வித்யா, மயிலாடுதுறையில் போட்டியிட்ட காளியம்மாள் ஆகியோர் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளனர். சிவகங்கை தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் எழிலரசி ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்றுள்ளார். ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மூன்றாவது இடத்திற்கான போட்டி சூழல் நிலவி வந்த நிலையில் மேலும் இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் வேட்பாளர் சந்திரபிரபா நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். ஈரோடு மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் திமுக, அதிமுகவை அடுத்து நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. சிவகங்கை, நாகை, பெரம்பலூர், தென்காசி, தஞ்சாவூர், தூத்துக்குடி ஆகிய ஏழு தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ள நாம் தமிழர் கட்சி இருபது இடங்களில் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து தேர்தல்களை சந்தித்து வரும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் தனது வாக்கு வங்கியை கணிசமாக உயர்த்தி வருகிறது. இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தல்களில் முறையே ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மற்றும் ஆறு புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்ற இந்த கட்சி இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தல் இருமுனை போட்டியாக இருந்த போதிலும் இந்த முறை திமுக, அதிமுக, பாஜக என மும்முனை போட்டியாக தேர்தல் களம் மாறி இருந்தது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளனர். அடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தேர்தல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற.